புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மகத்துவமிக்க சிறப்புமிக்க ஒரு மாதத்தை நாம் எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனவே வரக்கூடிய அந்த ரமலானை நாம் எப்படியெல்லாம் அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை, அதற்குண்டான தயாரிப்புகளை நாம் என்ன செய்து செய்து வைத்திருக்கிறோம் என்பதையும் நம்முடைய சிந்தனைகளிலே நாம் அசை போட வேண்டிய ஒரு நேரம். ஏன் இந்த ரமலானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய கடைசியிலே குத்துபாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் செய்கின்றார்கள். அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹாதா ஷஹ்ருன் அதீமுன், உங்களை நோக்கி வரக்கூடிய இந்த மாதம் இருக்கிறதே அது ஒரு மகத்துவமிக்க ஒரு மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இந்த அதீம் என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, அல்லாஹ் பல இடங்களிலே அல்லாஹ் அதை பயன்படுத்துகின்றான். முக்கியமான விஷயங்களுக்கு மட்டுமே அல்லாஹ் அதை பயன்படுத்துகின்றான். முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா ஆயத்துல் குர்சியில் அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். வஹுவல் அலியுல் அஸீம், அல்லாஹ்வை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது அல்லாஹ் மகத்துவமானவன், அஸீம் என்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது வ இன்னக லஅலா குலுகின் அஸீம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நபி, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவார். அதே போன்று அல்லாஹ் குர்ஆன் சம்பந்தமாக ஒரு ஆயத்தை சொல்கின்றார். வலக்கத் ஆத்தைனா வலக்கத் ஆத்தைனாக சபஅன் மினல் மசானி வல் குர்ஆனல் அஸீம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். நபி, உம்மிடத்திலே நாம் இறக்கி கொடுத்திருக்கின்றோம். எப்படிப்பட்டது என்று சொன்னால், சபஅல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவும் குர்ஆனுல் அஸீம், மகத்துவமிக்க குர்ஆனையும் நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவார். எனவே இந்த அஸீம் என்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பல இடங்களிலே அல்லாஹ் தனக்கு என்றும் நபிக்கு என்றும் குர்ஆனுக்கு என்றும் அந்த அதீமை பயன்படுத்துகின்றான் என்று சொன்னால் அது மகத்துவமானது, சாதாரணமானதல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திற்கு அதீம் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார். இது சாதாரணமாக ஏனைய மாதங்களை போன்று நீங்கள் கடந்து விட வேண்டாம். இந்த மாதம் என்பது ஒரு விசேஷமான மாதம், ஒரு அதிகமான மாதம், மகத்துவம் மிக்க ஒரு மாதம், முபாரக்குன், அது பரக்கத் பொதிந்த மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுடைய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த மாதம் இருக்கிறது, இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய அமல்கள் இருக்கிறது, எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்று தரக்கூடியது. அதான் சொல்லுவார்கள், ரமலானுடைய மாதம் இருக்கிறது, அது கடலை போன்றது, அது கடலை போன்றது. இந்த ரமலான் என்பது கடல் ஒரு சின்ன விஷயம் அல்ல, மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. இந்த உலகத்திலேயே மூன்று பகுதி என்று சொன்னால் அது தண்ணீர் கடல் தான். எனவே அப்படிப்பட்ட கடலை போன்றது இந்த ரமலானுடைய மாதம். ஏனைய மாதங்கள் இருக்கிறது ஒரு சொட்டு தண்ணீரை போன்றது, ஒரு சொட்டு தண்ணீரை போன்றது ஏனைய மாதங்கள். இந்த ரமலான் கடலை போன்றது என்பதாக உதாரணம் சொல்லுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் விசாலமாக ரப்புல் ஆலமீன் நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மை தருகின்றார். அதனால் தான் சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ரமலானுடைய மாதத்திலே இரண்டு ரக்காத் நஃபில் தொழுதால் ஒரு ஃபர்ல தொழுதனுடைய ஒரு ஃபஜ்ர் தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை இரண்டு ரக்காத் நஃபில் தொழுவதினால் அல்லாஹ் தருகின்றார். அப்புறம் ஆயிரம் ரக்காத்துகள் நீங்கள் நஃபில் தொழுதால் ஆயிரம் ஃபஜ்ர் தொழுதனுடைய நன்மைகள், ஃபர்ல தொழுதனுடைய நன்மைகளை அல்லாஹ் குர்ஆன் என்ன செய்கிறார், இந்த ரமலான் பதிவு செய்கிறார். அதே நேரத்தில் இந்த ரமலான்ல ஒரே ஒரு ஒரே ஒரு வக்து ஃபஜ்ர் நீங்க தொழுதீங்கன்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதை விட எழுபது மடங்கு அதிகப்படியான நன்மையை அல்லாஹ் தருகிறார். ரமலானிலே ஒரு லுகர் தொழுதால் எழுபது லுகர் தொழுதனுடைய நன்மை எழுதப்படுகின்றது. அதோடு மட்டுமல்ல, இந்த ரமலானிலே நீங்கள் செய்யக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ் விசேஷமான தன்மை அல்லாஹ் தருகிறார். இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய துஆக்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாசத்துன் லா துரத்து தஅவாஹுன்ன, மூன்று பேர்கள் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஒருபொழுதும் திருப்பி அனுப்புவதில்லை என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸாயிமு அஸ்ஸாயிமு ஒரு நோன்பாளி, ஹத்தா யுஃப்திர, அவர் நோன்பு திறக்கும் வரை அவருடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்றான், அதை திருப்பி விடுவதில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அல் இமாமுல் ஆதில் இரண்டாவதாக சொன்னாங்க, நீதமான அரசர், நீதமான அரசர் அவர் துஆ செய்தால் அவருடைய துஆவையும் அல்லாஹ் என்ன செய்த திருப்ப அனுப்புறதில்லை. மக்லூம், அநீதம் இழைக்கப்பட்ட மனிதனுடைய துஆ இருக்கிறது, அல்லாஹ் அதையும் என்ன செய்வதில்லை, திருப்ப அனுப்புவதில்லை, அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்துக் கொள்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அவ்வளவு சிறப்பு மிக்க கண்ணியமிக்க ஒரு மாதம். மற்ற மாதங்களிலே கெஞ்சி கூத்தாடக்கூடிய நாம் இந்த ரமலானிலே துஆ செய்கின்ற பொழுது நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லுவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுகின்றார்கள் அல்லவா? அப்பொழுது ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், நான் உன்கிட்ட எப்படி நெருக்கமாக பேசிக்கிட்டே இருக்கேன், டைரக்டா நான் பேசிக்கிட்டே இருக்கேன் அல்லவா? யா அல்லாஹ், இதை விட நெருக்கமாக உன்னிடத்திலே யாராவது பேச முடியுமா என்று கேட்கின்ற பொழுது அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஏன் இல்லை மூசாவே, பிற்காலத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்கள் வருவார்கள். அந்த உம்மத்தினர்கள் நோன்பு வைத்து விட்டு இஃப்தாருடைய நேரத்திலே, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் என்னிடத்திலே கேட்கக்கூடிய அந்த துஆ இருக்கிறதே, நான் அவர்களுக்கு நேரடியாக பதில் தருகின்றேன். எந்த திரையும் இல்லாமல். மூசாவே, உனக்கும் எனக்கும் எழுபதாயிரம் திரைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் எனக்கும் எந்த திரையும் இல்லாமல் நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். அப்போ எவ்வளவு ஒரு நெருக்கமாக அல்லாஹ் இந்த ரமலானிலே நம்மோடு நெருங்குகின்றான், எவ்வளவு ஒரு பரக்கத்தான ஒரு மாதம், எவ்வளவு ஒரு மகத்துவமான ஒரு மாதம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த ரமலானுடைய இந்த மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே விசேஷமாக அல்லாஹ் சொர்க்கத்தை எல்லாம் அலங்கரிக்க ஆரம்பித்து விடுகின்றார். எப்பொழுது ரமலான் வந்தால் பள்ளிவாசல்ல பெயிண்ட் அடிக்கிறாங்க, அலங்காரம் செய்கின்றார்கள் அல்லவா? அது மாதிரி அல்லாஹ் முஃமின்களுக்கு சொர்க்கத்தை அலங்கரிக்க ஆரம்பித்து விடுகின்றார். நரகத்தை எல்லாம் வாசலை பூட்டப்படுகின்றது. எனவே இந்த ரமலானிற்கு என்று அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியம், எனவே நாம் இந்த ரமலானுக்கு என்ன கண்ணியம் கொடுக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய இந்த ரமலான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். ஒரு பொழுதும் அதை நாம் என்ன செய்ய தவறிவிட்டு விடக்கூடாது. யாருக்கெல்லாம் சக்தி இருக்கின்றதோ கண்டிப்பாக அவர்கள் நோன்பு வைத்து இந்த ரமலானுடைய கண்ணியத்தை, இந்த ரமலானுடைய முழு பிரயோஜனத்தை அடைந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த ரமலானில ஒரே ஒரு நோன்பு ஒரு மனுஷன் விட்டுட்டார், அந்த ஒரு நோம்பிற்காக வேண்டி அவருடைய வாழ்நாள் முழுவதும் ஹயாத்து வரை நோன்பு வைத்தாலும் சரி, இந்த ஒரு நோம்பிற்கு அது ஈடாகாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படின்னா எவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு நோன்பு. வருஷம் ஃபுல்லா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, வருஷம் ஃபுல்லா பல ஆண்டுகளாக நோன்பு வைத்தாலும் கூட இந்த ஒரு நாள் ரமலான் வைக்கக்கூடிய இந்த நோன்புடைய அந்த சிறப்பை அடைய என்று சொன்னால் அது எவ்வளவு மகத்துவம் மிக்கது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ரமலான் நம்மளை நோக்கி வருகிறது. அதை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், அதை சங்கைப்படுத்த வேண்டும். அந்த ரமலானுக்குண்டான அதற்குண்டான அந்த உரிமையை கொடுத்து அந்த ரமலானை சொல்லினா யா அல்லாஹ், இந்த ரமலான் இடத்திலே அல்லாஹ் சலாமத்தாக யா அல்லாஹ் இடத்திலே வரவைப்பையா வரவைப்பாயாக. அதே போல இந்த ரமலானிலே நாங்கள் சலாமத் பெற வேண்டும். எங்களை விட்டு அது செல்கின்ற பொழுது யா அல்லாஹ் நிம்மதியாக சலாமத்தாக அந்த ரமலான் செல்ல வேண்டும். எனவே இந்த ரமலானில் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை விட்டு ஒழிக்க வேண்டும். இறையச்சத்தை நீங்கள் கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரமலானை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது, நோன்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஏன் நோன்பை நான் உங்களின் மீது கடமையாக்குகிறேன் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த நோன்பை நான் கடமையாக்குகிறேன் என்பதால் அல்லாஹ் சொல்கிறார். எனவே அந்த இறையச்சத்தை நாம் கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும்.